ஆகாஷ்வாணி மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் மத்திய அரசு மேற்கொண்டு வரும் காசநோய் ஒழிப்பு இயக்கம், காசநோய் பாதிப்பு சிகிச்சை முறைகள் குறித்து நுரையீரல் தொற்று சிகிச்சை நிபுணர் டாக்டர் ரோஷன் பல்வேறு தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
காசநோய் இல்லாத இந்தியாவை உருவாக்க மத்திய அரசு உறுதி பூண்டிருக்கிறதா நேற்று நடைபெற்ற இது தொடர்பான ஆலோசனைக் கூட்டத்தில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவிச்சிருக்காரு. காசநோய் ஒழிப்புக்கு இவ்வளவு முக்கியத்துவம் அளிக்கப்பட காரணம் என்ன? இந்த நோய் பாதிப்புக்கான காரணம் என்ன சார்?
காசு நோய் வந்துட்டு எராடிகேட் பண்றதுக்கு இம்பார்ட்டன்ட் ரீசன் பாத்தீங்கன்னா, இது ஒரு ஹைலி கண்டேஜியஸ் டிசீஸ். அப்படின்னா நோய் தன்மை வந்துட்டு ஒருத்தர்ல இருந்து இன்னொருத்தருக்கும் பரவக்கூடிய ஹைலி பாசிபிள் இருக்கு. சரியா? இந்த நோய் பரவுறது டிரான்ஸ்மிஷன் ஆஃப் டிசீஸ் குறைச்சா மட்டும் தான் மேலும் மேலும் இந்த நோய் மற்றவங்களுக்கும் பரவாம இருக்கும். ஸோ அதோட இம்பார்ட்டன்ட் ஸ்டெப்ஸ் தான் இந்த எராடிகேஷன் ப்ரோக்ராம் நம்ம சொல்றோம், நேஷனல் டியூபர்குலோசிஸ் எராடிகேஷன் ப்ரோக்ராம்ல. ஸோ இது வந்து முக்கியத்துவம் ஏன் கொடுக்குறோம்னா, இந்த செயின் நம்ம வந்து பிரேக் பண்ணிட்டு ஏர்லியரா டிடெக்ட் பண்ணோம். ரெண்டாவது அந்த கான்டாக்ட் கூட யார் வந்தாங்களோ அவங்களையும் முழுமையா ஸ்க்ரீன் பண்ணி அவங்களுக்கு ஆக்டிவ் டிசீஸ் இருக்கான்னு பார்க்கணும். அப்புறமா ஆக்டிவா இருக்கமா இருக்குன்னா அவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட்டு இனிஷியேட் பண்ணணும். ஸோ இந்த ப்ராசஸை நம்ம செயின் பிரேக் பண்ணால் மட்டும் தான் வந்துட்டு செட் பண்ண டார்கெட் வந்து நம்ம அச்சீவ் பண்ண முடியும்.
நிச்சயமா சார். இப்போ இந்த நோய்க்கான அறிகுறி அப்படின்னா, சிம்டம்ஸ் அப்படின்னா என்னெல்லாம் இருக்கும் சார்?
பேசும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமா டிபி இருக்கு. ஒன்று பல்மரி டிபி, ஒன்று எக்ஸ்ட்ரா பல்மரி டிபி. அப்படின்னா நுரையீரல் சார்ந்த டிபினா நுரையீரலுக்குள்ள உருவாக்குற கிருமிகள்னா தான் அது பல்மரி டிபின்னு சொல்லுவோம். இதே வந்துட்டு நுரையீரல் தவிர உடம்புல வேற எங்கேயாவது வரல, தலையில, வயிற்றுல, நம்ம த்ரோட்ல, ஹேர்ல, ஸ்கின்ல, இந்த மாதிரி வேற எங்கேயாவது இந்த டிபி வளருதுன்னா அது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா பல்மரி டிபின்னு சொல்லுவோம் நம்ம. ஸோ மோஸ்டா பார்த்தீங்கன்னா காமனாக வரக்கூடிய டிபி பார்த்தீங்கன்னா பல்மரி டிபி தான். Eighty to eighty five percent நம்ம பார்க்குற டிபி சொசைட்டியில் பார்த்தீங்கன்னா பல்மரி டிபி. முக்கியமான அறிகுறி பார்த்தீங்கன்னா இருமல், சளி, சளியில ரத்தம் வர்றது, ஜுரம், குளு ஜுரம் கொஞ்சம் அதிகமா இருக்கும், பசி இல்லாம இருக்காங்க, இருமல், சளி, வெயிட் லாஸு, சளியில ரத்தம் வர்றது, ரெண்டு வாரத்துக்கு மேல இந்த மாதிரி ஒரு அறிகுறி இருந்தா கண்டிப்பா நம்ம டிபி செக் பண்றது நல்லது.
நிச்சயமா சார். இப்போ நோய்க்கான அறிகுறிகள் பத்தி சொன்னீங்க. இப்போ இதுக்கான சிகிச்சை முறை, ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது என்ன? எவ்வளவு கால அவகாசம் எடுக்கும் அதுக்கான சிகிச்சைகளுக்கு?
ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்க நம்ம ரெண்டு விதமா டிவைட் பண்ணிக்கலாம். ஒன்னு நுரையீரல் சார்ந்த டிபி, நுரையீரலுக்குள்ள வள வளரக்கூடிய ஒரு டிபி, அப்புறமா எக்ஸ்ட்ரா பல்மரி டிபி. இது ரெண்டு மாதிரி ஒரு டிபி அட்டாக் பண்ணும், இல்லை டிபி சம்பந்தப்பட்ட நோய் உருவாக்கும் உடம்புல. ஜென்ரலா நம்ம நுரையீரல் சார்ந்த டிபி பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஆறு மாசம் ஒரு வைத்தியம் எடுப்போம். ஆறு மாசம் ஒரு ஸ்டாண்டர்ட் ரெஜிமெண்ட் நம்ம சொல்லுவோம். நுரையீரல் தவிர வேற எங்கேயாவது வளருது, சப்போஸ் லிம்ஃப் நோடுன்னு சொல்லுவோம், இல்லை அப்டோமன் டிபி, இல்லை ஸ்பைன் போன்ல வரக்கூடிய டிபி, இல்லை பிரெயின்ல கூட வர டிபி, நரம்பு சம்பந்தப்பட்ட டிபி வரவங்களுக்கு அவங்களுக்கு வந்துட்டு மினிமம் ஒரு ஒன்பது மாசத்துல இருந்து ஒன்றரை வருஷம் வரையும் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இங்க பல்மனரி டிபி பொறுத்தவரை ஸ்டாண்டர்டாக ஒரு ஆறு மாசம் ஃபாலோ பண்ணுவோம். ஆனா எக்ஸ்ட்ரா பல்மனரி டிபி வரும்போது என்ன மாதிரி ஆர்கன் அஃபெக்ட் ஆயிருக்கு அவங்களுக்கு, அதுக்கேற்ற மாதிரி அந்த ட்ரீட்மெண்ட்டோட டிசிஷன் இல்லை அந்த ட்ரீட்மெண்ட் இருக்கிற டியூரேஷன் மாறும்.
இதுக்கான மெடிசன்ஸ் அப்படின்னா இப்போ இந்த கூட்டு மருந்து தர்றது அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே, அதெல்லாம் என்ன சார்?
ஸோ இப்போ ரீசெண்டாக நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து சொல்றாங்க ஃபோர் எஃப்டிசி சொல்லுவோம், ஃபிக்ஸ்டு ட்ரக் காம்பினேஷன். அப்படின்னா டிபியில் பார்த்தீங்கன்னா முக்கியமான நாலு மருந்து இருக்கு. சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த நாலு முக்கியமான மருந்து டிபிக்கு வைத்தியம் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்றோம். ஓகே, இப்போ என்னன்னா இந்த நாலு மருந்தும் வந்துட்டு ஒரு காம்போசிஷன்ல கலந்து ஒரே மாத்திரை கொடுக்கும் போது என்ன ஆகுதுன்னா அந்த பேர்டன் ஆஃப் பேஷண்ட்டுக்கு நிறைய மாத்திரை எடுக்கிற பேர்டன் இருக்காது அவங்களுக்கு. ரெண்டாவது அந்த மாத்திரையோட எஃபிகசி இன்னுமே பெட்டரா உள்ள போய் வேலை செய்யும், மெடிசனும் மிஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அது அதனால தான் இப்போ இந்த ரீசெண்டாக நம்ம கொடுக்குற மருந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ட்ரக் காம்பினேஷன் சொல்லுவோம், அது இல்லைன்னா ஃபோர் எஃப்டிசின்னு சொல்லுவோம், இல்லை எஃப்டிசி. ஸோ இது கொடுக்கறனால என்ன ஆகும்னா மெயின் அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா பேர்டன் ஆஃப் மெடிசன்ஸ் பில்ஸ் வந்துட்டு அதிகப்படுத்த இருக்காது பேஷண்ட்ஸ்க்கு. ரெண்டாவது அவங்க ஈஸியாக அந்த மெடிசன்ஸ் எடுத்துக்கலாம்.
இந்த நோய் வந்து எவ்வாறு பரவுகிறது, நோய் பரவலை தவிர்க்கிறதுக்கான வழிமுறைகள் அப்படின்னா என்ன, மக்களுக்கு உங்களுடைய அறிவுரை சொல்லுங்க சார்.
இந்த நோய் பரவுறது முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இருமல்னால, தொடர்ந்து பேசுறதுனால, தும்பல்னால, இதுதான் முக்கியமான பரவக்கூடிய ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்ஃபெக்ஷன் சொல்லுவோம். பேசிக்காக பார்த்தீங்கன்னா இது ஏர்பான் இன்ஃபெக்ஷன் நம்ம சொல்லிக்கலாம். அப்படின்னா காற்று மூலமா கிருமிகள் வந்துட்டு மற்றவங்க நுரையீரல் உள்ள போய் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, இது ப்ரிவென்ட் பண்றதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மெஷர்ஸ் இருக்கு. முதல் முக்கியமான மெஷர்ஸ் பார்த்தீங்கன்னா மாஸ்க். ஒரு சிம்பிள் ஃபேஸ் மாஸ்க் வந்துட்டு யூஸ் பண்ணாலே ஓரளவுக்கு நம்ம அதை ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா காஃப் ஹைஜீன். ஓகே, இருமும் போது எல்லா இடத்துல அப்படியே துப்பக்கூடாது நம்ம. மூணாவது பார்த்தீங்கன்னா இருமல் இல்லை தும்பல் பண்ணும்போது இந்த கை வந்துட்டு நம்ம வந்துட்டு நோஸும் ஃபேஸை கவர் பண்ணிருக்கணும். ஸோ அது அது வந்துட்டு நம்ம என்வாயன்மெண்ட்ல பரவாம இருக்கும். ஸோ இதுதான் முக்கியமான மெஷர்ஸ் டிபினால ஏர்பான் இன்ஃபெக்ஷன் குறைக்கிறதுக்கு.
நிச்சயமா சார். இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாகவே வந்து டிபியை வந்து முற்றிலுமா ஒழிக்கணும் அப்படிங்கிறது தான் தேசிய காசநோய் ஒழிப்பு இயக்கத்தோட முக்கியமான ஒரு நோக்கம் அப்படின்னு சொல்லலாம். மத்திய அரசு அதற்காக தான் வந்து இந்த இயக்கத்தை செயல்படுத்திட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். இதுல நாலு ஸ்டெப்ஸ் வந்து சொல்றாங்க sir. Detect, treat, prevent and build அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன சார்?
ஸோ நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்துட்டு ஒரு மேஜர் டார்கெட்டாக வச்சிருக்கோம். எஸ்பெஷலி நம்ம டிபி ஒழிக்கிறதுக்கு நேஷனல் டியூபர்குலோசிஸ் எலிமினேஷன் ப்ரோக்ராம் மூலியமா இந்த டிபியை வந்துட்டு எராடிகேட் பண்றதுக்கு. அப்படின்னா நைன்டி பர்சன்ட் ஆஃப் நம்ம கண்டுபிடிக்கிற நோய் வந்துட்டு அது நைன்டி பர்சன்ட் குணமாகணும், நைன்டி பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த அவுட்கம் வரணும் சொல்லிட்டு அதோட ஒரு முக்கியமான எய்ம் இருக்கு. ஓகே, அதனால இப்போ என்ன பண்ணோம்னா அக்ரி இன்னுமே கொஞ்சம் அக்ரெசிவா போய் ஏர்லி டிடெக்ஷன் அப்படின்னா ஹை ரிஸ்க் குரூப், சக்கரை நோய் இருக்கவங்களுக்கு, எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவா குறைவா இருக்கவங்களுக்கு, ஓகே, கான்டாக்ட் டிபி கூட கான்டாக்ட் வந்தவங்களுக்கு எல்லாமே அக்ரெசிவா நம்ம வந்துட்டு ஸ்க்ரீன் பண்றோம். அவங்களுக்கு எல்லாருக்குமே ஸ்க்ரீன் பண்ணிட்டு யாருக்கு இந்த மாதிரி அறிகுறி இருக்கு, டிபி சார்ந்த அறிகுறி இருக்கோ அவங்களுக்கு ஏர்லியரா டிடெக்ட் பண்றதுக்கு முயற்சி பண்றோம். ஒன்ஸ் அந்த முயற்சி பண்ணும் போது அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் இனிஷியேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் இந்த மாதிரி பரவாம இருக்கிறதுக்கும் கூட இருந்தவங்க மற்றவங்களுக்கும் அந்த கான்டாக்ட் ஸ்கிரீனிங் ஒன்று பண்ணிட்டு அவங்களுக்கும் அந்த தேவையான சிகிச்சை நம்ம ப்ரிவென்டிவ் தெரப்பியா கொடுக்கணும். ஸோ இதனால என்ன ஆகும்னா இந்த டிரான்ஸ்மிஷன் ஆஃப் செயின் வந்து குறையும்.
காச நோயாளிகளுக்கு ஊட்டச்சத்து மற்றும் உதவித்தொகை வந்து வழங்கப்படுது மத்திய அரசால. அதற்கான இணையதளத்தின் மூலமாக இதனை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் அரசு சொல்லியிருக்கிறது. ஊட்டச்சத்து குறைபாடு அவர்களுக்கு ஏற்படுமா? எதனால ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளணும்னு சொல்றாங்க? அது பற்றி சொல்லுங்க சார்.
எப்பவுமே வந்துட்டு டிபி பேஷண்ட்ஸ்க்கு என்ன ஆகும்னா உள்ளக்குள்ள இம்யூன் சிஸ்டம் வந்துட்டு ஒரு பிரேக் டவுன் ஆகும். ஓகே, ஸோ பிரேக் டவுன் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடு உணவு. ஓகே, டிபி பேஷண்ட்ஸ் நம்ம முழுமையாக பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு வெயிட் லாஸ் இருக்கும், பசி குறைஞ்சிருக்கும் இனிஷியல் டேஸ்ல மாத்திரை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. ஸோ என்னன்னா அவங்க பாடி பில்ட் வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும், ப்ரோட்டீன் தன்மை வந்து உள்ள நல்லாவே குறைஞ்சிருக்கும். அதனால என்ன அட்வைஸ் பண்ணுவோம்னா எல்லா டிபி பேஷண்ட்டுக்கும் ஹை ப்ரோட்டீன் டயட் எடுத்தீங்கன்னா பாடியோட இம்யூன் கெப்பாசிட்டி டெஃபினட்டாக இன்க்ரீஸ் ஆகும். அதுவும் அந்த எதிர்ப்பு சக்தி, இந்த நோய்க்கு சண்டை போடுற எதிர்ப்பு சக்தியும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஸோ ஓவராலாக பேஷண்ட்க்கு வெல்பீயிங்கும் நல்லா இருக்கும். இதனால நோயும் சீக்கிரமாக குணமாகும் மேடம்.
இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒன்னு புள்ளி அஞ்சு கோடி நோயாளிகள் வந்து மத்திய அரசோட இந்த காசநோய் ஒழிப்பு இயக்கத்தின் மூலமாக சிகிச்சை பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ கூடிய விரைவில், அதாவது இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாகவே வந்து காசநோயை முற்றிலுமா ஒழிக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கா சார்?
இன்னுமே நம்ம அந்த அக்ரெசிவா இப்போ வந்துட்டு ஸ்கிரீன் டிடெக்ஷன் ப்ரிவென்ஷன் ட்ரீட்மெண்ட் நம்ம அந்த பாலிசியில இருக்கிறதுனால ஸோ மேக்ஸிமைஸ் நம்ம ஸ்க்ரீன் பண்றோம். ஹை ரிஸ்க் பாப்புலேஷன் குரூப் அப்படின்னா ஹை ரிஸ்க் பாப்புலேஷன்னா டயபெட்டிக் பேஷண்ட்டு, எதிர்ப்பு சக்தி குறைவா இருக்க பேஷண்ட்டு, எதிர்ப்பு சக்தி குறைவா இருக்க சாப்பிட்ற உணவு ட்ரக்ஸு, அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் எல்லாமே நம்ம ஸ்க்ரீன் பண்றோம். ஸோ இன்னுமே அக்ரெசிவா ஸ்க்ரீன் பண்றதுனால என்ன ஆகும்னா டிபி பேஷண்ட் இருக்காங்க, அவங்க கூடவே அவங்க இருக்காங்கன்னா அவங்க ஒரு கான்டாக்ட் ஸ்க்ரீனிங் பண்றோம். ஸோ அவங்களுக்கு ஏதாவது அறிகுறி இருக்குன்னா அவங்கள கண்டிப்பா டிபி சம்பந்தப்பட்ட ஸ்க்ரீனிங் பண்ணிட்டு அந்த மாதிரி அறிகுறி வரல அப்படின்னா அவங்களுக்கு எதிர்ப்பு சக்தியை மாத்திரை கொடுக்குறோம். அது ப்ரொஃபலாக்டிக் ட்ரீட்மெண்ட் நம்ம சொல்லுவோம். ஓகே, ஸோ இது என்னன்னா வரக்கூடிய ஃபியூச்சரா அந்த வரக்கூடிய டிரான்ஸ்மிஷன் வந்து குறை குறைக்கிறதுக்கு உதவா இருக்கும் போது கண்டிப்பா ஃபர்தரா இந்த இதோட டிக்ளைன் நம்ம இன்னுமே பாக்குறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு.
கடந்த ஐந்து ஆண்டுகள்ல மத்திய அரசின் சுகாதாரத்துறை மேற்கொண்ட நடவடிக்கைகள் மூலமாக, அதாவது வீடு வீடா சென்று காச நோயாளிகள் இருக்கிறாங்களா, அவர்களுக்கான பரிசோதனை மற்றும் சிகிச்சை போன்றவற்றை விரைவுபடுத்தியதன் காரணமாக எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட இப்போது நோய் தொற்று பாதிப்பு அப்புறம் இறப்பு விகிதம் ரெண்டுமே குறைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. இது பற்றி உங்களுடைய பார்வையை சொல்லுங்க சார்.
கண்டிப்பா இப்போ நம்ம போன டெக்கேடோட இந்த டெக்கேட் நம்ம கம்பேர் பண்ணா டெஃபினட்டா வந்துட்டு டெத் ரேட்டோ இல்ல டிபி சார்ந்த பாதிப்பு நுரையீரலுக்கும் இல்லை எக்ஸ்ட்ரா பல்மரி சார்ந்த அந்த பாதிப்பு சொல்லுவோம், டெஃபினட்டா முன்னோட கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. காரணம் அதான் சொன்னதுதான், என்னன்னா நம்ம ஏர்லியரா டிடெக்ட் பண்றதுக்கு முயற்சி பண்றோம், ஏர்லியர் ட்ரீட்மெண்ட் இனிஷியேட் பண்றதுக்கும் உதவுறோம். அது அப்புறமா அந்த அவைலபிலிட்டி ஆஃப் ட்ரக்ஸ் எல்லா இடத்துலயும் இருக்குதுனால இது ஈஸியா ஆக்சஸ் பண்ணிக்கலாம் மக்கள். ஸோ அப்புறம் என்ன ஆகுதுன்னா ட்ரீட்மெண்ட் வந்துட்டு எங்கேயுமே இன்டர்பிரட் ஆகாம இருக்கு. ஆகாம இருக்கும்போது என்னன்னா அவங்க ட்ரீட்மெண்ட் கம்ப்ளீட் பண்றதுக்கு என்ஷூர் பண்றோம். நேஷனல் டியூபர்குலோசிஸ் எலிமினேஷன் ப்ரோக்ராம் மூலியமா அவங்கள வந்துட்டு இந்த ட்ரீட்மெண்ட் வந்துட்டு முழுமையா அவங்க எடுத்திருக்காங்களா, அவங்க ஃபாலோஅப்ல வச்சிருக்காங்க. அந்த பேஷண்ட்ஸ் யாரெல்லாம் டிபி பாசிட்டிவ் வந்திருக்காங்களோ அவங்கள ஃபாலோஅப்ல வச்சிருக்காங்க. ஸோ அவங்க என்ஷூர் பண்றாங்க இந்த ஒரு வைத்தியம் போய் முழுமையா அந்த பேஷண்ட் எடுத்துட்டு கோர்ஸை முழுமையா கம்ப்ளீட் பண்றது வந்துட்டு அவங்க என்ஷூர் பண்றாங்க. ஸோ அதனால ஒரு நல்ல அவுட்கம் இருக்கு மேடம்.
என்ன மாதிரியான உணவு பழக்க வழக்கங்கள், வாழ்க்கை முறை இதையெல்லாம் மேற்கொண்டா டிபி அப்படிங்கிற பாதிப்பு வராம தடுக்கலாம்? ஏற்கனவே காசநோய் பாதிப்பு உள்ளவர்களுக்கு என்ன மாதிரியான வாழ்க்கை முறையை அவங்க மேற்கொள்ளணும், என்ன மாதிரியான உணவுகளை அவங்க எடுத்துக்கணும் சார்?
டிபி ப்ரிவென்ட் பண்றது முதல் பாத்தீங்கன்னா நம்ம வந்துட்டு நுரையீரல் சார்ந்த ஸ்மோக்கிங் பண்றதோ முதல்ல அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் அந்த நுரையீரலோட எதிர்ப்பு சக்தி வந்து நல்லாவே குறைஞ்சு விட்டுரும். ஸோ ஸ்மோக்கிங் முதல் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்மோக் பண்றது விட்டுறணும். அப்புறமா இல்லை ஹைலி பாப்புலேட்டரோ அன்வென்டிலேட்டட்ல ரீஜன்ல இருக்கும்போது மாஸ்க் போடுறதோ இல்லை உங்களே நீங்க வந்துட்டு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றது ஹைலி பெட்டர். ஏன்னா நம்ம க்ரௌட் என்வாயன்மெண்ட்ல யாருக்கு வந்துட்டு இந்த இருமல் வந்து டிபி இருமெல்லாம் மாறதுக்கு நமக்கு தெரியாது. ஸோ நம்மளே நம்ம சேஃப் கார்ட் பண்றது, இல்லை க்ரௌடட் ஏரியாவில் நம்ம போகும்போது மாஸ்க் போட்டு போறது பெட்டர் ஐடியா, இல்லைன்னா நம்மளே டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றது பெட்டர். மூணாவது வந்துட்டு நம்ம காஃப் பண்ணும் போது நம்மளே வந்துட்டு காஃப் ஹைஜீன் டெக்னிக் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நோஸும் மவுத் வந்துட்டு நம்ம எல்போ வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஸ்னீஸோ காஃப் பண்ணுங்க. ஸோ அது வந்து மற்றவங்களும் இல்லை என்வாயர்மெண்ட்ல போய் பரவாம இருக்கும். நல்லா சத்து உணவு சாப்பிடணும். கிரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் நம்ம சொல்லுவோம் எப்பவுமே. அது சாப்பிட்றதுனால என்ன ஆகும்னா நல்லா ஆன்டி ஆக்சிடென்ட் எலிமெண்ட்ஸ் நம்ம உடம்புல கிரியேட் ஆகும். அது ஆன்டி ஆக்சிடென்ட் நம்ம நுரையீரலுக்கு பொறுத்தவரை ஒரு ஹெல்த்தி ஃபுட்டு இல்லை ஹெல்த்தி நியூட்ரிஷன் நம்ம நுரையீரலுக்கு பொறுத்தவரை. ஸோ அந்த மாதிரி டயட் கூட நம்ம ஃபாலோ பண்ணால் இந்த நோய் நம்ம தடுக்கலாம். இது தாண்டி நம்ம லைஃப் ஸ்டைல் ஆக்டிவிட்டிஸ், நம்ம தூக்கம், நம்ம ஃபுட் ஹேபிட்ஸு, நம்ம மற்றவங்களும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை டிபி கண்டுபிடிச்சோம்னா நம்மளே போய் ஒரு ஸ்கிரீனிங் பண்ற விதத்துல ஏர்லியரா இந்த மாதிரி ஒரு பிரச்சனைனா நம்ம டிடெக்ட் பண்ணி ட்ரீட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி விதத்துல பார்த்தீங்கன்னா ஏர்லி இனிஷியேஷன் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டும் லாங் டேர்ம் கான்சிக்வன்ஸ் இருக்காது. அதே மாதிரி இந்த நோய் மற்றவங்களுக்கும் பரவாது. அந்த விதத்துல அவங்க ஈஸியா ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். இதே நேரத்துல வந்துட்டு சொசைட்டிக்கும் அது பெனிஃபிட்டா இருக்கும் மேடம்.
இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிலேயே காசநோய் இல்லாத இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்று மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக செயல்படுத்தப்படக்கூடிய தேசிய காசநோய் ஒழிப்பு இயக்கத்தின் செயல்பாடுகளை விரைவுபடுத்துவதன் மூலமா இந்த இலக்கை நிச்சயமா அடைவோம் என்பதுதான் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் நம்பிக்கையாகவும் இருக்கிறது. இந்த இலக்கை அடைய நாமும் ஒருங்கிணைந்து செயல்படுவோம். ஆரோக்கியமான இந்தியா என்பதுதான் வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான அடித்தளம். நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சார்.
நன்றி.